ராசாத்தி பிராண்டட் நைட்டி பார்க்க போகிறோம்.
ஒன் டென்னுனா எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
பாருங்க பாருங்க, நிறையா போட்டுக்கிட்டே வர பாருங்க. பத்தும் பத்து கலராக இருக்கும்.
ஃபுல்லாவே டிஃப்ரெண்டான பேட்டர்னா இருக்கு.
கம்மியாக, ஏன்னா நூற்றி பத்து ரூபாய்க்கு கொடுக்குறீங்களான்னு கேட்பாங்க. டிசைன் பாருங்க, அவ்வளவு நீட்டான டிசைன் வச்சுருக்கேன்.
சரிங்க சார். ஓகேங்க.
ஆமாம், இது வந்து X L type.
எல்லாமே உங்களுக்கு வந்து zip Alia cut pattern.
ஆமாம், இது வந்து சுடிதாரு இந்த மாதிரி.
இதுவுமே இது என்ன ரேட்டுங்க?
இது வந்து ஃபுல்லாக வந்து டூ ஃபிஃப்டி ரேஞ்சில் ஃபிஃப்டி ஒன் எயிட்டி இந்த மாதிரி டிசைன் வரும்.
ஒன் கான்ட்ராஸ்டா இருக்கு, மிக்ஸ் அண்ட் மேட்ச்.
கான்ட்ராஸ்ட் கலர் பாருங்க, ஃபுல்லாக இது பாருங்க, நிறையா போகுது.
இதெல்லாமே X L double X L available இல்லைங்களா?
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் நீங்கள் துணி பார்க்குறதுலே உங்களுக்கு பக்காவாக இருக்கும் பாருங்க. டிசைன் பாருங்க, எல்லாமே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
செம சூப்பரான குவாலிட்டியில இருக்குங்க.
செம்ம சூப்பர்.
சரிங்க.
பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபான்னா சும்மா சாதாரண ஐட்டம் கிடையாது, நல்ல குவாலிட்டி எல்லாமே இருக்குது.
ஓகே, எல்லாருமே இருக்கு. எத்தனை பார்ட்டுங்க சார் இது? எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு?
இது ஏழு பாட்டு எண்பத்தஞ்சுங்க பாருங்க.
ஆ,
பாருங்க, நம்ம எயிட்டி ஃபைவ்ல இருந்து நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுது. கஸ்டமர் ஆர்டர் பண்ணதுங்க, கட்டு கட்டாக ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
எயிட்டி ஃபைவ்ல இருந்து. ஓகே ஓகே ஓகே.
சும்மா உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக பாடுறேன், வீடியோ காட்டுறதுக்காக பாருங்க.
ஓ சரி சரிங்க சரிங்க.
பியூர் காட்டனில் வந்து செட் ஐட்டம் உங்களுக்கு வந்து பேண்ட்டு பிளாசா பேண்ட் வரும், பட்டி sorry Patiala Shawl எல்லாமே இருக்குது.
ஓ okay. Patiala pant, shawl. Okay, with லைனிங்குங்களா வித்தவுட் லைனிங்களா?
இது ஆமாம், வித்து லைனிங் எல்லாமே உள்ள.
Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா DJ Fashion Madurai. First வந்து நம்ம இந்த ஷாப் எங்க லொகேஷன் இருக்கு இதெல்லாமே டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். நம்ம சார் கிட்ட வந்து பேசிடலாம். சார் வணக்கம் சார். சார் நம்ம DJ Fashion location கரெக்டா சொல்லிடுங்க சார்.
இப்போ DJ Fashion எங்கே இருக்குன்னா நாச்சியார் கடை இருக்குல்ல, நாச்சியார் கடையிலேருந்து நேராக வந்தீங்கன்னா விளக்குத்தூண் கேட்டிங்கன்னா நாச்சியார் கடை.
ஓகே ஓகே
அப்படியே நேராக வந்தால் சேட்டு பள்ளிவாசலுக்கு ஆப்போசிட்டில் இங்கிட்ட பிளாக் அண்ட் ஒயிட் கடை இருக்கும்.
சரிங்க.
இங்கிட்டு ரோசன் பேக்கு இடையில ஒரு சந்து வரும், எங்கேயுமே கேட்கணும்.
சரி ஓகே.
நேராக வந்தீங்கன்னா லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா கடைசி கடை நம்ம கடை தான், DJ Fashion. நம்ம கடை பேரில் நைட்டி பாவாடை எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். அட்ரஸ் தேவையில்லை, ஃபோன் பண்ணுங்கள், உங்களை வெளியே இருந்தால் கூப்பிட்டுக்குருவோம்.
ஹோல்சேலாங்க சார், ரீட்டைல் பண்றோங்களா?
wholesale இருக்குது, Retail இருக்குது, எல்லாமே நம்ம கடையில் இருக்குது.
ஓகே.
நேரடியாக வந்தீங்கன்னா பார்த்துக்கலாம்.
நைட்டிஸ் எல்லாம் என்ன ரேஞ்சில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
நம்ம நூற்றி பத்து ரூபாலேருந்து நம்ம நைட்டி கொடுத்துருக்கோம்.
நூத்தி பத்து ரூபால இருந்தே கொடுக்குறோம். பியூர் காட்டனாங்க சார்?
ஆமாம், pure cotton கொடுக்குறோம்.
ஓகே. நம்ம எத்தனை வருஷமா இது பண்ணிட்டு இருக்கோங்க?
pure cotton நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக பண்ணிகிட்டு இருக்கோங்க.
ஓ சரி சரி, இருபத்தஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க.
டுவெண்ட்டி ஃபைவ்
நூத்தி பத்து ரூபால இருந்தே உங்களுக்கு pure cotton nighty இருக்கு. டாப்ஸ் எல்லாம் என்ன ரேஞ்சில இருந்து இருக்குங்க சார்?
எண்பத்தஞ்சு ரூபாலேருந்து டாப்ஸ் இருக்குது உங்களுக்கு.
ஓ இன்ஸ்கர்ட் எல்லாங்க?
இன்ஸ்கர்ட்லேருந்து எண்பத்தஞ்சு ரூபால இருக்குது.
ஓகே, நம்ம டீட்டெயிலா வந்து வீடியோல கலெக்ஷன்ஸ் பார்த்தரலாம் சார்.
வீடியோவில் பாருங்கள், நம்ம எல்லாம்
அப்புறம் நம்ம வந்து ஆன்லைனும் பண்ணிட்டு இருக்கோங்களா?
ஆன்லைனில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் போட்டிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப்பில் நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
ஓகே. வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் இருக்காங்க சார்?
வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் இருக்குது. வீடியோ காலில் தான் பார்த்து எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே.
wholesale party பூரா வெளியூர்லேருந்து வர முடியாதவங்க வீடியோ காலில் ஃபோன் பண்ணுங்கள்,
ஆ சரிங்க. ஓகே. இப்போ நம்ம ஆன்லைன்ல ஆர்டர் போடுறாங்கன்னா ட்ராக்கிங் நம்ம டேட் டு டேட் அனுப்பிச்சு விட்ருவாங்களா?
கொடுத்துருவோம். எஸ்டி கொரியரில் தான் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம்.
ஓகே
இது வரைய பத்து வருஷமாக போட்டுட்ருக்கோம், எந்த குழப்பமும் இல்லை.
ஓகே
இப்போ ரொம்ப ஸ்பீடாக போயிட்டுருக்கு.
ஓகே
இன்றைக்கி நீங்கள் எடுத்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு கையில் வந்துடும்.
ஓகே. இப்போ ஃபாரின்ல இருந்து ஆர்டர்ஸ் கொடுக்குறாங்கனாலும் அதுவுமே நம்ம பண்றோமா சார்?
அது ஒரு அது நிறையா பண்ணுறோம். லண்டன் பண்ணுறோம், மலேசியா பண்ணுறோம், சிங்கப்பூர் பண்ணுறோம், எல்லா ஊருக்கும் போயிட்டுருக்கு.
சரி சரி. ஓகே ஓகே.
ஓகே
போஸ்ட் ஆஃபீஸில் போடலாம், இல்லை கொரியர்லேயும் போட்டு விட்றோம்.
ஓகே, உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூரா ப்ராடக்ட் வந்து வந்துருங்க. நீங்க ஆன்லைன்ல மட்டும் காண்டாக்ட் பண்ணா போதும். இல்ல டைரக்டா வரீங்க அப்படின்னா நீங்க டைரக்டா வந்து எடுத்துக்கலாம். டைரக்டா வரீங்கன்னா ரீட்டைலுக்கு கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்ப வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து ஒன் பை ஒன்னா உங்களுக்கு ஷோ பண்ணி ரேட்டோட நம்ம வந்து பார்த்தாலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சார் நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாங்களா?
ஓகே, வாங்க பார்ப்போம்.
Okay sir, thanks. நம்ம டிஜே ஃபேஷன்ல இப்ப ஃபர்ஸ்ட் என்ன கலெக்ஷன் சார் பாக்குறோம்?
இப்போ நம்ம ராசாத்தி பிராண்டட் நைட்டி பார்க்க போகிறோம்.
ஓகே ஓகேங்க
இப்போ ராசாத்தி நைட்டி வந்து உங்களுக்கு பிராண்டட் நிறையா வாங்கிட்டு போகிறாங்க. குவாலிட்டி நல்லா இருக்குது நம்மகிட்ட.
ஓகேங்க. pure cotton தானேங்க சார்?
pure காட்டன்லேருந்து நம்ம பார்க்கலாம், வாங்க பார்ப்போம்.
பார்க்கலாம். ஓகே, ஒன் டென்னுனா எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சிங்கிள் பீஸே நூத்தி பத்து ரூபாய் தான்.
ஒன் ஆமாம், எல்லா பேரும் ஒன் டென்னு சொல்லி ராசாத்தி ஒன் டென்னு கேட்காதீங்க. அது வந்து எல்லாம் கம்மியில் கொடுக்குறக்கா நம்ம கடையில் வச்சுருக்கோம்.
சரிங்க.
எல்லா கடைக்காரங்களும் போடுறாங்கல்ல எண்பத்தஞ்சு ரூபா கொடுக்க.
ஓ சரிங்க சார். ஆமா ஆமா, Nighty கிடைக்கும்.
இது நம்ம ஒன் டென்னா ஒன் டென்னுக்குள்ள குவாலிட்டி நான் காட்டுறேன்.
ஆ ஓகே, அந்த ரேட்டுக்கு தகுந்த குவாலிட்டி இருக்கும்.
நைட்டி கிடைக்கும், நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, குவாலிட்டி இருக்கும். இப்போ ராசாத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜிப்பு மாடல் காட்டுறேன் ஃபஸ்ட்டு உங்களுக்கு பாருங்கள்.
சரிங்க சார். ஓகே
ஜிப்பு மாடலில் பாருங்கள், இது ஆல் ஓவர் டிசைன் இப்போ புதுசாக போட்டிருக்காங்க தீபாவளிக்காக.
சரிங்க சார். ஓகே ஓகே,
இது பாருங்கள், இதில் வந்து நிறைய உங்களுக்கு
pure cotton தான் இல்லைங்களா?
pure காட்டனில் வந்து டிசைன் பாருங்கள். இப்போ இதெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் டிசைனை பாருங்கள்.
ஓகே, ஜிப்பும் இருக்கும், வித்தவுட் ஜிப்பும் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், இது வந்து நான் ஜிப்பு வச்சதை ஒரு ரெண்டு மூணு காட்டுறேன். இதில் வந்து ஒரு கட்டு ஒரு கட்டு பத்து பீஸ் வரும்.
சரிங்க
இதில் வந்து பத்து பீஸு பத்து பத்து கலராக இருக்கும் பார்த்துக்கோங்க.
சரிங்க.
உங்களுக்கு பாருங்கள், பத்தும் பத்து கலராக இருக்கும்.
ஓகே,
பாருங்கள் பாருங்கள், நிறையா போட்டுக்கிட்டே வர பாருங்க, பத்தும் பத்து கலராக இருக்கும்.
ஃபுல்லாவே டிஃப்ரெண்டான பேட்டர்னா இருக்கு இல்லைங்களா?
இது டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் இருக்குது. அடுத்து வந்து உங்களுக்கு வந்து வேறு, அதாவது ஃபேன்சி டிசைன் காட்டுறேன் பாருங்கள். ஃபேன்சியில் வந்து பாருங்க, இது ஒரு மாடல்.
சரிங்க சார். இது என்ன ரேட்டிங் சார்?
இது எல்லாமே ராசாத்தி தான். ரேசாத்தி கடையில் வந்து கேளுங்க, உங்களுக்கு கம்மியாக, ஏன்னா நூற்றி பத்து ரூபாய் கொடுக்குறீங்களான்னு கேட்பாங்க.
சரிங்க சார்.
ராசாத்தி பிராண்டட் வந்து ஒரு டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு.
ஓகேங்க.
டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து பத்து பத்து கலர் வியாபாரத்துக்கு ஒரு மூவாயிரம் ரூபா வச்சுட்டு நீங்கள் வியாபாரம் பா ஸ்டார்ட் பண்ணலாம். பாருங்கள், கலர் பாருங்கள், இதில் கலர்லாம் நிறையா வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள்.
ஓகே ஓகே, சிங்கிள் பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம் இல்லைங்க சார்?
சிங்கிள் பீஸ் நீங்கள் வாட்ஸ்அப்பில் போடுங்க, கடையில் வந்து பாருங்கள், சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம், அவைலபிளாக இருக்குது.
வாங்கிக்கலாம்,
வியாபாரம் தேவைன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம கான்டாக்ட் பண்ணி ஆமாம் வாங்கிக்கலாம்.
காண்டாக்ட் பண்ணிடலாம். மூவாயிரம் இருந்தாலே நம்ம ஹோல்சேலுக்கு வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
பாருங்க, இங்கே பாருங்கள், டிசைன் பாருங்கள், டிசைன் பாருங்கள், அவ்வளவு நீட்டான டிசைன் வச்சுருக்கேன்.
ஓகேங்க.
ஆமாம்,
எல்லாமே உங்களுக்கு வந்து ஜிப்பும் இருக்கு, டைட்டானிக் இருக்கு, டிஃப்ரெண்டான பேட்டர்னும் நம்ம வச்சிருக்கோம். வித்தவுட் ஜிப்லயும் உங்களுக்கு you neck, round neck அந்த மாதிரி நாட்டட் டிசைன் அந்த மாதிரியும் இருக்கு.
ஆ ஃபுல்லாக எல்லாம் வந்திருக்கு, எல்லாம் வந்திருக்கு. இதில் ஆலயா காட்டுன்னு சொல்லி டிசைன், அது வந்து நீங்கள் டாப்பில் தான் பார்த்துருப்பீங்க.
ஓகேங்க சார். ஆமா, ஆலியா கட்டு வந்து டாப்ல தான் வரும்.
இப்போ ஆலியா கட்டு வந்து இப்போ பாருங்கள், நான் ராசாத்தியில் கட்டுறேன்.
ஓகே
இதில் எக்ஸல் இருக்குது, டபுள் எக்ஸல் இருக்குது, எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்குது.
ஓகே, இது டைட்டானிக் போட் மாடல் இல்லைங்களா?
போட் மாடலில் பாருங்கள், இது கட்ட போகிறேன் பாருங்களேன்.
போட் மாடல். சரிங்க.
இது பாருங்கள், ராசாத்தியில் இது வந்து எக்ஸல் டைப்பு.
ஓ, ஆலியா கட் பேட்டர்ன்.
ஆமாம், இது வந்து சுடிதாரு இந்த மாதிரி.
இதுவுமே இது என்ன ரேட்டுங்க?
இது வந்து ஃபுல்லாக வந்து டூ ஃபிஃப்டி ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓ சரிங்க.
ஆமாம், நீங்கள் வந்து ரா பிராண்டடில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆ ஆண்டையா கட்டு பாருங்கள், எக்ஸல் டபுள் எக்ஸல், இது பாருங்கள் டபுள் எக்ஸல் டிசைன் பாருங்கள்.
ஆலியா கட் பேட்டர்ன். ஓகே,
இது வந்து ஒரு கட்டில் பத்து இருக்கும்.
பிளஸ் சைஸ் இருக்காங்க சார்? எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் தவிர பிளஸ் சைஸ் இருக்குங்களா நம்ம கிட்ட?
இல்லை, எக்ஸ்எல் எல்லு இதாக இருக்கும். இதை பாருங்க, நான் உங்களுக்கு டிசைன் காட்டுறேன், பார்த்துக்கங்க.
ஓ ஓகே.
பாருங்க, டிசைன் பாருங்க.
எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா pure cotton தாங்க.
pure காட்டனில் டிசைன் பாருங்க, டாப் டிசைன்.
ஓகே
இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபேன்சி டிசைன் வருது, டைட்டானிக் மாடல் வருது, ஆலையா கட்டு வருது, ஜிப்பு மாடல் வருது.
ஓகேங்க. ஓ ஓகே
இந்த மாதிரி நிறையா நம்மகிட்ட மாடல் இருக்குது.
சரிங்க.
நீங்கள் வந்து நேராக வந்து பாருங்கள். நம்ம கடையில் wholesale தான், ஹோல்சேலில் நிறைய எடுத்து வியாபாரம் பண்ணுறாங்க.
ஓகே சார். ஓகே.
செம்மையாக போகுது, பார்த்துக்குங்க. இப்போ அடுத்த கம்பெனி ஐட்டம் நல்லா இருக்கும்.
இப்போ தீபாவளினால உங்களுக்கு சேல்ஸ் நல்லாவே போகும், நீங்க ஹோல்சேலுக்கு வாங்கினா கூட.
பாருங்கள், இப்போ ரேட்டு கம்மியில் கேட்குறாங்க. one Fifty one eighty இந்த மாதிரி டிசைன் வரும்.
Okay sir.
இல்லை இப்போ ஆலையா ஆலையா கட்டு பார்த்தீங்கல்ல, அது மாதிரி இது வந்து வேறு ஐட்டம், பிராண்டட் இல்லாத ஐட்டம்.
ஓகே ஓகேங்க. சரி.
துணி நல்லா இருக்கும். இதில் பாருங்கள், ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. One fifty, one sixty, one எயிட்டிலேருந்து போகுது.
ஓ சரி சரி.
இதில் வந்து டிசைன்லாம் பாருங்கள்.
இதுலயும் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிளுங்களா?
இதில் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது.
மிக்ஸ் அண்ட் மேட்ச் பேட்டர்னும் இருக்கு.
ஃபேன்சி டிசைன் பாருங்கள். இதில் ஃபேன்சி டிசைன் பக்காவாக இருக்கும், சூப்பராக போகுது பாருங்கள்.
ஓகே. இதெல்லாம் பாருங்க, mix and match பேட்டர்ன்லயே உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க.
fancy design சூப்பராக போயிட்டு பாருங்கள். இதில் வந்து கலர்ஸ் எல்லாம் காட்டுறேன் பாருங்கள். கலர்ஸ்லாம் பாருங்கள். இதில் மெயின் என்னன்னு கேட்டிங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், நிறையா போகுது.
கான்ட்ராஸ்டா இருக்கு மிக்ஸ் அண்ட் மேட்ச். இதெல்லாமே எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிள் இல்லைங்களா?
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் ஃபேன்சி டிசைன் ஒன்று காட்டுறேன்.
சரிங்க.
இதை பாருங்கள், பக்காவாக இருக்குது. இதை பாருங்கள், சூப்பராக போகுது பாருங்கள், டிசைன் பாருங்கள்.
ம் ஓகேங்க.
ஆமாம், இது ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஃபிஃப்டி வரையும் ஸ்டார்ட் ஆகுது.
ஓ
ஏன்னா நீங்கள் வீடியோவில் வந்து ஒன் ஃபிஃப்டி தானே சொன்னீங்க அப்படின்லாம் இல்லை, எல்லாமே சேர்ந்து காட்டுறேன்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்கள் வந்து பாருங்கள். ஏன்னா எல்லாத்தையும் நம்ம சொல் Two ஃபிஃப்டிக்குள்ளே இருக்குது பாருங்கள்.
Fancy model one fifty to two fifty. ஓகே
பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும்.
ஓகே. இதெல்லாம் ஸ்ப்ரில் இல்லாம வித்தவுட் ஸ்ப்ரில்ல கொடுத்துருக்காங்க.
சொல்லு. ஆமாம், பாக்கெட் எல்லாமே சைடு பாக்கெட் வரும், எல்லாமே சைடு பாக்கெட் வரும்.
இதுல பேக்கெட் எல்லாம் வந்துருமாங்க சார்? ம் ஓகே ஓகேங்க.
குவாலிட்டி நல்லா இருக்கும், துணி சூப்பராக இருக்கும். அடுத்த ஐட்டம் காட்டுறேன் பாருங்கள்.
ம் இதெல்லாம் என்ன மாடலுங்க சார்?
இது பாருங்களேன், இதுவும் பிராண்டட் ஐட்டம் தான், பக்கா பிராண்டட் ஐட்டம்.
ஓகே சரிங்க.
மூணு பாருங்களேன், எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்.
ஓ
இது பாருங்க, எல்லாமே ஃபேன்சியாக வரும், பக்காவாக ஃபேன்சியாக வரும்.
ஓ சரிங்க.
இதெல்லாம் எங்கேயுமே கிடைக்காத டிசைன் பார்த்துக்குங்க. நீங்கள் செக் பண்ணி கூட பார்த்துக்குங்க.
ஓகே சரிங்க.
இந்த மாதிரி டிசைன் எங்கேயுமே கிடைக்காது. குவாலிட்டி பாருங்கள், எல்லா காலர் நெக் பேட்டர்ன் டிசைன் பாருங்கள், சூப்பர் டிசைன்.
இதெல்லாமே காலர் நெக் பேட்டர்ன்லயும் இருக்கு. சரிங்க. ஓகே.
இந்த துணியே வித்தியாசமாக இருக்கும் பார்த்துங்க. இந்த துணியே நீங்கள் வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் துணி பார்க்குறதுலே உங்களுக்கு பக்காவாக இருக்கும் பாருங்கள். டிசைன் பாருங்கள், எல்லாமே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
செம சூப்பரான குவாலிட்டியில இருக்குங்க.
செம்ம சூப்பர்.
அதே மாதிரி அந்த நெக் ஃபேஷன் ஆகட்டும், இதுல இருக்கிற பிரிண்டட் ஆகட்டும் அவ்வளோ நல்லா இருக்கு.
இது ரொம்ப இது மூணு மூணு இது வந்து
இதெல்லாமே ஃபேன்சி எல்லாம் ஒன் ஃபிஃப்டி டு டூ ஃபிஃப்டிக்குள்ள.
ஆமாம், இதில் பாருங்கள், நேம் பாருங்களேன், கரெக்டாக நேம் வந்து சைட் பண்ணி காட்டுங்க.
ஓகே. இங்க பாருங்க, மூன்ஸ் லைன்னு இருக்கு.
ஆ பக்காவாக இருக்கும்.
Moon line hundred percent cotton அதுலயே மென்ஷன் ஆயிருக்கு.
குவாலிட்டி அவ்வளவு காட்டன் மென்ஷன் ஆகிருக்கும். இதில் டிசைன் ஃபுல்லாக இருக்குது. Zip model, fancy design எல்லாமே இருக்குது.
okay ஓகேங்க.
நான் டிசைன் காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்க, இது எல்லாமே அதோட மாடல் தான்.
மாடல் தான், மாடல் பாருங்கள், மாடல் பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள்.
ஓகே. செம சூப்பரா இருக்குங்க குவாலிட்டி.
அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸ்.
குவாலிட்டி எல்லாமே பக்காவா இருக்கு. பாருங்க, இது எல்லாமே அதோட பேட்டர்ன் தான் உங்களுக்கு.
சூப்பர் சூப்பர் வாங்க.
நம்ம எண்பத்தஞ்சு ரூபா பாவாடை பார்க்க போகிறோம்.
சார் பாக்குறோம். சரிங்க.
பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபான்னா சும்மா சாதாரண ஐட்டம் கிடையாது, நல்ல குவாலிட்டி.
ஓகே சார், ரீட்டைலுக்கு எண்பத்தஞ்சு ரூபா தான்.
ரீட்டெயிலுக்கு எண்பத்தஞ்சு ரூபா, wholesale பாருங்கள். ஆ பாருங்கள், wholesale item.
wholesale இது. Okay,
நம்ம wholesale ரீட்டெயிலுக்கு எடுத்துக்கலாம் நீங்கள் வந்து.
சரி சரி சரி, டைரக்டா வந்து எடுத்துக்கலாம்.
ஆமாம், நீங்கள் வந்து இப்போ தீபாவளினால உங்களுக்கு இந்த மாதிரி நிறையா கொடுக்குறோம்.
ஆ, pure cotton தானே sir?
Pure cotton, poplin cotton, ஓவர்லாக்கு எல்லாமே போட்டிருக்கோம்.
overlock பண்ணியிருக்கோம். சரிங்க, எல்லா கலருமே இருக்கு.
கலர் பாருங்கள், எல்லாமே நீங்கள் வீடியோவில் பார்க்க முடியும், எல்லாமே இருக்குது.
எத்தனை பார்ட்டுங்க சார் இது எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு?
இது ஏழு பாட்டு எண்பத்தஞ்சுங்க பாருங்கள்.
ஆ
எட் இது பூ போட்டது ஏழு பாட்டு எட்டு பாட்டு எல்லாமே இருக்குது.
சரி, ஓகே.
ஏழு பாட்டுக்கு எட்டு பாட்டுக்கு பத்து ரூபா வித்தியாசம் வரும், தொண்ணூறுரூவா வரும்.
ஓ, தொண்ணூறுபா வருங்களா? ஆ,
குவாலிட்டி ஏ கிரேட் குவாலிட்டி பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நிறைய டிசைன் கட்டு ஒர்க்கு போட்டிருக்கு.
ஓ சரி சரி. எம்ப்ராய்டிங்கும் போட்டிருக்கு, கட் ஒர்க்கும் வந்திருக்கு இல்லைங்களா? சரி சரி,
இது இது இதெல்லாம் பாருங்கள், இதுலேயும் நிறையா இருக்குது டிசைன்லாம், இதுலேயும் நிறையா இருக்குது.
ஓகேங்க.
இதில் வந்து டிஸ்கோன்னு ஒரு பாவாடை வந்திருக்கு.
ஓ சரிங்க.
இது பாருங்கள், இதை பாருங்கள், கீழே பாருங்கள், கட்டை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
ஓ சரி சரி சரி.
இதெல்லாம் சூப்பராக இருக்கும்.
இதெல்லாம் எட்டு பார்ட்டு இல்லைங்களா?
ஆமாம், இது ஹோல்சேலுக்கு எடுத்துக்கலாம், ரீட்டெயிலுக்கு எடுத்துக்கலாம். நீங்கள் வாங்க, ஹோல்சேலுக்கு கம்மியாக வரும், ரீட்டெயிலுக்கு ஒன்று ரெண்டு எடுத்தால் அஞ்சு பத்து கூடும்.
ஓகே, சரிங்க.
ஏன்னு கேட்டிங்கன்னாக்கு கலர் அப்படியே செட் ஆகிறதுனால உங்களுக்கு கட்டு கட்டாகவே கொடுத்துருவோம் wholesale ரேட்டில்.
ஆ ஓகே, இதெல்லாமே வந்து பாருங்க ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. ஃபுல்லாவே வந்து வச்சிருக்காங்க. உங்களுக்கு எம்ப்ராய்டிங் மாடல்லையுமே வந்து பாத்தீங்கன்னா கலர் வெரைட்டி வந்து நிறைய உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்கு. டார்க்ல இருந்து லைட் ஷேட்ல இருந்து சார் சிக்ஸ்ல இருந்து இதுதானே சிக்ஸ் செவன் எயிட் பார்ட் அப்படி இருக்கு தானே சார்?
சிக்ஸ் பார்ட் இருக்குது, செவன் பார்ட் இருக்குது, எயிட் பார்ட் இருக்குது.
ஓகேங்க.
ஆமாம், எயிட் பார்ட் எல்லாமே கலர் பாருங்கள் எவ்வளோ first கிளாஸாக இருக்குது.
எல்லாமே உங்களுக்கு two hundred percent pure cotton எல்லாமே வந்து கலர்ஸும் அவைலபிள் இருக்கு.
ஆமாம், நம்ம கடைக்கு வாங்க, நிறையா போயிட்டுருக்கு, ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது.
ஆமா, நிறைய இருக்குங்க.
ஆமாம்,
ஓவர்லாக்கோட பண்ணிருக்காங்க. கட் ஒர்க் எம்ப்ராய்டிங் டிசைனும் கொடுத்துருக்கு.
இப்போ நைட்டி காட்டியிருக்கேன், பாவாடை காட்டியிருக்கேன், அடுத்து டாப்பு காட்ட போகிறேன்.
சரிங்க சார், டாப்ஸ் பார்த்தரலாம்.
லேடிஸ் டாப்ஸ் பார்க்க போகிறேன்.
ஆ ஓகேங்க.
எல்லாமே நிறையா இருக்குது, பார்ப்போம்.
சரிங்க சார், டாப்ஸ் எல்லாம் நம்ம இப்ப பாத்திரலாங்களா?
டாப்பு பாருங்கள், நம்ம எயிட்டி ஃபைவ்லேருந்து நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுது.
எயிட்டி ஃபைவ்ல இருந்து.
எயிட்டி ஃபைவ்லேருந்து பக்காவாக ஸ்டார்ட் ஆகுது, பார்த்துக்குங்க.
ஓகே, என்ன ஃபேப்ரிக்குங்க சார் இது?
இது வந்து பாப்கார்ன் ஃபேப்ரிக்ஸு நிறையா போகுது பார்த்துங்க.
ஓகே,
வியாபாரத்துக்கு தேவையானது எல்லாமே நம்மகிட்ட வந்து எடுத்துக்கலாம்.
சைசஸ் என்ன சைசஸ்ல இருந்து அவைலபிள்ங்க?
எம்முல இருந்து இருக்குது சிஸ்டர், எம்முல இருந்து நம்மகிட்ட எல்லாமே இருக்குது.
ஓகே
இதில் குறைஞ்சது பத்து டிசைன் இருக்கும் பார்த்துங்க.
ஓகே
பத்து டிசைனும் பத்து விதமாக இருக்கும்.
ஓகே. நம்ம இப்ப சொல்றது wholesale ரேட் இல்லைங்களா?
wholesale ரேட்டில் நீங்கள் எடுத்துக்கலாம் பாருங்க.
இந்த மாதிரி பண்டல் டு பண்டலா வந்துரும்.
பண்டல் டு பண்டலாக வந்துடும். கலர் பாருங்க, அப்படியே தூக்கி எரிக்கிற மாதிரி இருக்கும். கலர் பாருங்க, எல்லாம் சேல்ஸுக்கு எடுக்கலாம்.
இதெல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்டா இருக்காது. அதே சமயத்துல நம்ம வாஷ் பண்றதா இருந்தாலும் சுருங்காது, சாயம் போகாது பாப்கார்ன்.
ஆமாம், வியாபாரத்துக்கு நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் நல்லபடியாக சேல்ஸ் பண்ணலாம். என்கிட்ட எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்து நூற்றம்பது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணாலும் கட்டு கட்டாக போய்கிட்டே இருக்கும்.
சரிங்க. ஓகே ஓகே.
இதில் வந்து அடுத்த ரேஞ்சு காட்டுறேன் பாருங்க.
ஆ,
இதில் பாருங்க, அசத்தல் அசத்தலான டிசைனு.
இதெல்லாம் என்னங்க சார்?
இதில் பா இதில் அடுத்த ரேஞ்சு.
ரேயான் மெட்டீரியலுங்களா?
ஆமாம், இதில் பூரா நூ எண்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்தடுத்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
ஓகே, இது என்ன ரேஞ்சுங்க?
எண்பத்தஞ்சு, நூறு, நூற்றி இருபது இந்த மாதிரி ரேஞ்சு ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
இது பாருங்களேன், நல்ல மெட்டீரியலு, ரேயான் மெட்டீரியலில் டிசைன் பாருங்க, பக்காவாக இருக்கும் டிசைன்.
ஓ சரிங்க. ஓகே, சரிங்க சார்.
இந்த டிசைன் பாருங்க, எல்லாமே கட்டு கட்டாக இருக்கு.
அதுல ஒரு ஓப்பன் இமேஜ் இருந்தா காட்டுங்க சார்.
ஒரு ஓப்பன் பீஸ் ஒன்று காட்டுறேன், ரயான் மாதிரி இருக்கும் பாருங்க குவாலிட்டி.
ஓகே,
அவ்வளவு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இதில் எம்முலேருந்து எம்மு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லாமே இருக்குது.
ஓகே. இது கிளாத் வந்து உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டா இருக்காது இல்லைங்களா?
டிரான்ஸ்பரண்டாக வரவே வராது.
சரி சரிங்க.
துணிக்கு தாங்க காசு இதுக்கு. பாருங்க, அப்படியே கட்டு கட்டாக எடுத்து போகலாம்.
கலர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நாலு டிஃப்ரெண்டான கலர்ஸ்ல வந்துருது.
ஆ,
இது எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் இல்லைங்களா?
அவைலபிளாக இருக்குது. ஆமாம், எல்லாமே இருக்குது.
ஓகே ஓகேங்க சார்.
இதில் வந்து மெட்டீரியல் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும்.
சரிங்க.
அடுத்து அடுத்த மெட்டீரியல் காட்டுறேன்.
சரி. ஓகே. இது அம்பர்லா பேட்டர்னுங்களா?
இது அம்பர்லா பேட்டர்னில் வந்து காட்டுறேன்.
ஓகே.
இது ரேட் உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டு தான் உங்களுக்கு.
சரிங்க.
ஒன் சிக்ஸ்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது இதெல்லாம்.
ஓ சரிங்க சார். சரிங்க.
ஒன் சிக்ஸ்டிலேருந்து அடித்து தூள் கலப்புங்க இதெல்லாம்.
ஓகேங்க.
கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் பாருங்கள்.
சரிங்க.
நிறையா போகுது பாருங்கள்.
அம்பர்லா என்ன ரேஞ்சில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
நூற்றி அறுபது ரூபாலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது.
நூத்தி அறுபது ரூபாயில இருந்து இருக்கு.
அவ்வளோ ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஓகே.
நிறைய கடைகளுக்கு பூரா ரீட்டைல் வந்து எடுத்துக்கலாம்.
இங்க நம்ம கிட்ட ஹோல்சேலும் பண்றோம், ரீட்டைலும் பண்றோம் இல்லைங்களா?
இந்த விலை டைரெக்டாக வந்து ரீட்டைல்காரங்களாம் வந்து நம்ம கடையை பார்த்து எடுத்துக்கங்க.
டைரக்டா வந்து எடுத்துக்கலாம். சரிங்க.
ஆர்டர் கொடுங்க. ஹோல்சேலில் கட்டு கட்டாக போயிட்டுருக்கு. நம்ம எங்கேயுமே கொடுக்க முடியாது. டைரக்ட் பர்ச்சேஸ் தான் எல்லாமே.
சரிங்க.
எல்லாம் டைரெக்டாக வருது. நமக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அம்பர்லா மாடல்.
அம்பர்லா காட்டுறது தான். கலர் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த கலரே உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும்.
சரிங்க. ஓகேங்க.
சூப்பராக போயிட்டுருக்கு பாருங்கள். இது இது உங்களுக்கு கலருக்கு தான் காசு.
சரிங்க.
பாருங்கள், டிசைன் பாருங்கள்.
சரிங்க.
இப்போ உள்ள மாடல்ஸ் ஃபுல்லாக வந்திருக்கு. இந்த மாடல் காட்டுறேன்.
ஓ
இந்த படத்தை பாருங்களேன். இதில் பாருங்கள், இந்த பூ பூரா இந்த டிசைன் தான் வரும் பாருங்க.
சரிங்க சார். சூப்பரா இருக்கு உண்மையிலுமே பேட்டர்ன்.
இது பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது நிறைய போயிட்டு இருக்கு நம்மகிட்ட.
ம்.
நிறைய ஹோல்சேலில் வந்து நீங்கள் நிறைய வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே. இப்ப தீபாவளிக்காக எம்ப்ராய்டிங் பேட்டர்ன் அவைலபிள் இருக்குங்களா?
நம்ம நிறைய இருக்குது மேடம். நான் உங்களுக்கு காட்டுறேன்.
சரிங்க சார்.
இப்போ எம் அம்பர்லா பேட்டர்னில் பாருங்கள். இது ஃபேஷன், செம்ம ஃபேஷனான ஐட்டம்.
ஓகே.
குவாலிட்டிக்கு தான் காசு. இதெல்லாம் வெளியே போய் ரீட்டைல் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லுவாங்க.
இது என்ன சார், சில்க் ஃபேப்ரிக்குங்களா? இது டூ டோனா சில்க் ஃபேப்ரிக்காங்க சார்?
ஆமாம், சில்க்கு சில்க்குலேயே நல்லா, ஆமாம், நல்லா காட்டன் சில்க்குன்னு சொல்லுவாங்க இதுக்கு.
Silk fabric. ஓகே. நெக்ல உங்களுக்கு நல்லா ஹெவியான எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா பெருசாவே இருக்கு.
சூப்பராக இருக்குங்க இதெல்லாம்.
இதுல என்ன சைஸ்ல இருந்து அவைலபிள் இருக்குங்க?
இதில் எம்மு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் இந்த மாதிரி இருக்குது.
ஓகே.
இதுலேயும் மூணு நாலு கலர் இருக்குது.
சரி சரிங்க. இது ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபாயில் பிரிண்ட் இல்லைங்க, ஜரி மாதிரி தான் கொடுத்துருக்காங்க.
ம்,
அதனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது நீங்க வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு போறதெல்லாம் இருக்காது.
அதெல்லாம்
இங்க வந்து ஹோல்சேல் ரேட்டும் இருக்கு, ரீட்டைலும் இருக்கு. ஹோல்சேல் ரேட்ல இருந்து ரீட்டைல் ரேட் ஒரு பத்து ரூபா இருபது ரூபா உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகலாம்.
ரீட்டைல் ரேட்டு பாருங்க. ஆமாம், இங்கே பாருங்க, இது ஒரு லிவா பிராண்ட்லேயே பாருங்க.
இதெல்லாம் லிவா பிராண்டுங்களா? Okay.
Rayon, rayon, pure rayon. இதெல்லாம் துணிக்கு தான் காசு.
ஆ ஓகே சார். நல்லாவே ஷைனிங்கா இருக்கு.
இதெல்லாம் நீங்கள் வெளியே எடுத்தீங்கனாலே ஆயிரத்தி ஐநூறுரூவா. நீங்கள் வெளியே போய் எடுத்தீங்களா ரிலையன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஓகே.
நம்மகிட்ட கம்பெனி ஐட்டம் பாருங்க, கம்பெனி போரே போட்டிருக்கேன்.
சரிங்க.
சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் நம்ம கடைக்கு வாங்க, பார்த்துக்கலாம்.
லிவா பிராண்ட். ஓகே. லிவாலாம் என்ன என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க சார்?
நம்ம எல்லாமே லிவாலாம் வந்து இரநூறுவா, இரநூத்தம்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட், இரநூ இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இரநூறு ரூபாயில இருந்தே உங்களுக்கு இருக்குங்க லிவா பிராண்டு.
இதில் பாருங்க, இதில் அம்பர்லாம் இருக்குது பாருங்க.
ஓ, இதுலயே அம்பர்லாவும் இருக்குங்களா? பாருங்க, இது வந்து அம்பர்லா தான்.
குவாலிட்டி பாருங்க, டிசைன் பாருங்க, அம் அம்பர்லா பாருங்க.
லிவா பிராண்டுல அம்பர்லா டாப் உங்களுக்கு.
இதெல்லாம் ஸ்டார்ட்டு டபுள் எக்ஸ்எல் இருக்குது, எக்ஸ்எல் இருக்குது, எல் இருக்குது.
ஓகே.
இதில் ஃபுல்லாக first class அப்படியே பண்டலில் வந்துடும்.
ஓ, M to double X L அப்படியே ஒரு பண்டல்ல வந்துரும் இல்லைங்களா? சரிங்க.
நம்ம கடைக்கு ஃபோன் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப்.
உங்களுக்கு எனி டவுட் இருந்தாலும் ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேங்க.
ஆமாம், ம், ஆமாம்
டிஸ்கிரிப்ஷன்ல அட்ரஸ் டீடைல் லொகேஷன் கொடுத்துருக்கேன். நீங்க டைரக்டா வந்தும் எடுத்துக்கலாம், ஆன்லைன்லயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
டைரக்டா வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க தொட்டு பார்த்து எடுத்துக்கலாம்.
இது நிறைய நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த சரக்கு பாருங்களேன், இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் வெளியே வந்து ரெண்டாயிரம் ரூபா சொல்லுவாங்க.
ஓகேங்க.
ஆமாம், இதெல்லாம் பாருங்கள், அப்படி அவ்வளவு நயமான குவாலிட்டி டிசைன்.
உங்களுக்கு உங்க வந்து நெக் போர்ஷன்லயும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்டர்லயும் Mix and match அந்த மாதிரி இருக்கு.
இதெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டி இந்த மாதிரி ரேஞ்ச் ரேஞ்சில் இருக்குது. துணி பாருங்க, இதில் பாருங்க, துணிக்கு தான் காசு.
ஓகேங்க. ஓகே ஓகே சார்.
அப்பா என்ன மாதிரி டிசைனாக இருக்குது பாருங்க. சைனிங் பாருங்க, இது வந்து டபுள் சைனிங். வெயிலில் ஒரு கலராக தெரியும், நிழல்ல வந்து ஒரு கலராக தெரியும்.
ஓகே சரிங்க.
இதில் நாலு அஞ்சு கலர் இருக்கு.
ஓகே, இது நல்லாவே லென்த்தா இருக்கு.
இது பூரா நல்லா பிராண்டட் சைஸு.
இதுலயுமே M two double X L அவைலபிளுங்களா?
ஆமாம், அந்த பாருங்க, கலர் பாருங்க, இதில் பாருங்க எல்லாமே கிரீன் இருக்கு, ரோஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு.
இதெல்லாமே ஒரு பண்டலா வந்துரும் இல்லைங்களா? ம் ஓகே
இதுலேயும் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லாமே அவைலபிளாக இருக்கு. எல்லாம் wholesale ரேட்டு தான், ரீட்டெயிலே கிடையாது.
ஓகே ஓகே.
வந்து எடுத்துக்கோங்க, வேணும்னா வந்து எடுத்துக்கோங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
டைரக்டா வந்தா ரீட்டைலுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? ஓகே
ஆமாம், இங்கே பாருங்க, இதெல்லாம் பாருங்க, அந்த டூ பீஸ் ஐட்டம்.
ஓகே. காட் செட்டுங்களா?
ஆமாம், இதுவும் பாருங்க, கம்பெனி ஐட்டம் தான், பிராண்டட்.
ஓகே ஓகே. லிவா பிராண்ட்லயே காட் செட்டும் நம்ம கிட்ட இருக்கு.
இதெல்லாம் லிவா பிராண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம நிறைய லிவா பிராண்ட் வந்து உங்களுக்கு எல்லா ரேஞ்சில் இருக்கு.
காட் செட்டு என்ன ரேஞ்சில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க காட் செட்டு?
நீங்கள் கடைக்கு வந்தீங்கனாலே உங்களுக்கு நான் வந்து
இல்லைங்க சார், காட் செட் வந்து என்ன ரேஞ்சில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
என்ன ரேட்ல இருந்து முந்நூறுரூவால இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஆமாங்க. ஓ சரி சரி.
முந்நூறுரூவால இருந்து அறநூறுவா எழுநூறுவா வரையும் இருக்கு.
ஓகே.
இது பாருங்களேன், நான் உடைக்க எல்லாமே கிளாஸால இருக்கு.
இது வந்து பாத்தீங்கன்னா பிளாசோ டைப்ல இருக்கு.
ஆ, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ஓகே ஓகே.
துணி பாருங்க, வெரைட்டி இருக்கு.
காட் செட்லயே நிறைய வெரைட்டி இருக்கு. உங்களுக்கு வந்து டாப் லென்த்தா, ஷார்ட்டா, பிளாசோ பேண்ட் அந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், இங்கே பாருங்க, இது பாருங்க, எப்படி எப்படி அருமையான டிசைன் பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக போகுது.
ஓகே. சரிங்க சரிங்க. ஓகே.
இதெல்லாம் ரேட்டு நீங்கள் வந்து எல்லாமே நம்ம ரேட்டு சொல்ல முடியாது வீடியோவில்.
எல்லாமே கட்டு கட்டா நமக்கு அவைலபிள் இருக்கு. சரிங்க.
நம்ம கடைக்கு வாங்க, இங்கே பாருங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரீட்டைல் ரேட் சொன்னோம்னா wholesale ரேட் எடுக்கிறவங்களுக்கு அது டிஸ்டர்ப் ஆகும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்க காண்டாக்ட் பண்ணி ரேட் எல்லாம் நீங்க கேட்டுக்கோங்க.
ஆ, பூரா லிவா தான் காட்டுறேன், லிவா தான் காட்டுறேன், நான் கேட்டுக்கோங்க.
டைரக்டா வர்றீங்கன்னா ஒரு சிங்கிள் பீஸ் வாங்கிக்கலாம்.
ஆ
wholesale ரேட்டு தான் இப்ப நம்ம வீடியோல சொல்லியிருக்கோங்க.
ஆமாம், எல்லாமே நான் கட்டு கட்டாக காட்டுறேன். இதை மட்டும் நீங்கள் பாருங்க, மற்றதெல்லாம்
சரிங்க. ஆஹ் சார், இப்ப தீபாவளிக்காக வந்து பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் வந்து வந்திருக்குங்களா?
ம் ம் அடுத்து அவாசா குவாலிட்டி காட்டுறேன். அவாசா பிராண்ட் பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
சரிங்க. ஓகே.
ஒன்று விரிச்சு காட்டுறேன், இங்கே பாருங்க, விரிச்சு காட்டுறேன், இங்கே பாருங்க.
சரிங்க. இதெல்லாமே தீபாவளிக்காக வந்த கலெக்ஷன்ஸுங்களா?
தீபாவளிக்காக வந்த பிராண்டு ஃபுல்லாக போயிருக்கு.
ஓகே.
உடைச்ச உடனே போயிருச்சுங்க, நிறையா போயிருச்சு.
சரி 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 சரிங்க சார். ஓகே ஓகே ஓகே.
பாருங்க பாருங்க எப்படி இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது பூரா எல்லாம் டூ பீஸ் செட்டு எல்லாமே டிசைன் பூரா காட்டுறேன் பாருங்க.
இது என்னங்க சார் உங்களுக்கு டூ பீஸ் செட்டுங்களா? ஓ சரி சரி.
இங்கே பாருங்க,
ஃபுல்லாவே வந்து பாருங்க, இதுல நிறைய நெக் போர்ஷன்லயே உங்களுக்கு ஹெவியான எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இதுலயுமே M two double X L available தானுங்க?
இதெல்லாம் மூணு எல்லாமே அவைலபிளாக இருக்குது மேடம்.
Okay okay sir. இதெல்லாமே டூ பீஸ் செட்டாங்க சார்.
ஆமாம், இதில் பூரா டூ பீஸ் செட்டு காலர்லாம் இருக்குது, எல்லாமே நல்லா இருக்கும்.
உங்களுக்கு வந்து காலர் நெக் இருக்கிறது. ஓகேங்க. ஓகே.
நம்மகிட்ட மெயினாக வந்து three X L four X L wanted, நீங்கள் வந்து நேராக எடுத்துக்கலாம்.
சரிங்க sir. ஓகே ஓகே.
அதில் ஒரு த்ரீ எக்ஸ்எல் மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
சரிங்க சார்.
டிசைன் பாருங்கள், அவ்வளோ டாப்பாக இருக்கும்.
ஓகே. பிளஸ் சைஸும் நம்ம கிட்ட அவைலபிள்.
pure காட்டன். ஆமாம், பெரிய சைஸ் இருக்குது பாருங்களேன், அவ்வளவு அருமையான டிசைன் பாருங்கள்.
சரிங்க. ஓகே.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்கள், எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
சரிங்க சார். ஓகே. பிளஸ் சைஸுங்க இது.
ஆமாம், எல்லாமே நம்ம கடைக்கு வாங்க.
ஓகே.
ஐநூறுரூவா நானூற்றம்பது ரூபா இந்த மாதிரி ரேஞ்ச் தான் உங்களுக்கு. wholesale ரேட்லேயே கொடுத்துடலாம்.
ஓ சரிங்க
நிறைய அவைலபிளாக இருக்குது.
சரிங்க.
நீங்கள் நம்ம கடைக்கு வாங்க. நிறைய பண்டல் வந்து நிறைய போகுது. பண்டல் உடச்சி கூட காட்டுறதுக்கு டைம் இல்லை, போய்கிட்டே இருக்குது.
ஓகே. ஓ சரிங்க sir.
நீங்கள் ஆர்டர் கொடுங்க, ஹோல்சேலுக்கு ஆர்டர் கொடுங்க.
Okay
வேணும்னா நீங்கள் எனக்கு ஃபோனில் கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்பர் கொடுக்குறோம்.
ஓகே சார்.
Nighty top ஃபுல்லாக நம்ம பண்ணுறோம்.
Okay பண்றோம்.
ஓகே,
ஓகே சார். ஓகே. நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா டிஜே ஃபேஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய வந்து ரீட்டைல் ரேட்டுக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறாங்க. டைரக்டா வந்தா ஹோல்சேலுக்கும் பண்டல் பண்டலா அவைலபிள். நைட்டிஸ் எல்லாம் ஒன் டென்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. வீடியோ ஃபுல்லா பாத்துருப்பீங்க. எல்லாம் என்னங்க sir? Pure cotton three piece செட்டுங்களா?
இது pure cotton. Pure காட்டனில் வந்து செட் ஐட்டம்.
சரிங்க.
உங்களுக்கு வந்து பேண்ட்டு, Palazzo pant வரும், பட்டு sorry Patiala Shalu எல்லாமே இருக்குது.
ஓ okay. Patiala pant, shawl. Okay, with லைனிங்குங்களா வித்தவுட் லைனிங்களா?
இது ஆமாம், வித்து லைனிங் எல்லாமே உள்ளே இருக்குது. ஒரு குவாலிட்டி.
இந்த மாதிரி பவுச் பேக்கிங்கோட வந்துருங்களா?
ஆமாம், இது ஃபுல்லாக பாருங்களேன், படத்தையே காட்டுறேன்.
ஓகே சரி, கேட்லாக்ல இருக்கிற மாதிரியே உங்களுக்கு வந்து ரியல் இமேஜ் வந்துரும் இல்லையா?
ஆமாம், எல்லா கலர்ஸ் வரும் பாருங்க.
ஓகே, இந்த கேட்லாக் பார்த்து கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, இந்த லாஸ்ட் ஒன்னா இருக்கிற நம்ம வந்து பர்பிள் கலர் தான் இங்க வந்து பாக்குறோம்.
ஆமாம்,
சேம் எப்படி இமேஜ்ல இருக்கோ அதே மாதிரியே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பீஸும் வந்துரும். சோ இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நீங்க பவுச் பேக்கிங்கோட நீட்டா வந்துக்கலாம், வச்சுக்கலாம். இதுல வந்து என்ன சைஸ்ல இருக்கு? இதுல டபுள் எக்ஸ்எல் போட்டிருக்கு. இதுல என்ன சைஸ்ல இருக்கு?
இல்லை டபுள் எக்ஸ்எல் இருக்குது, எக்ஸ்எல் இருக்குது, ட்ரிபிள் எக்ஸ்எல் இருக்குது, எது வேணாலும் கொடுக்கலாம்.
ஓ ஓகே ஓகே,
ஆர்டர் நிறைய வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கறது இல்லை. இப்போ ஒருத்தவங்க எக்ஸ்எல் வேணும், ஒரு கட்டு வேணும்னா உடனே நாங்கள் அனுப்பிச்சி வச்சிரோம்.
சரி சரி. ஓ
டபுள் எக்ஸ்எல் வேணும், ஒரு பண்டல் வேணும்னா ஒரு பண்டலில் பத்து பீஸ் இருக்கும், பண்ணி கொடுக்கலாம்.
வீடியோ கால் ஆப்ஷன் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஹோல்சேலில் நீங்கள் வீடியோ காலில் எடுத்தீங்கன்னாக்க உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஓகே,
பூரா வீடியோ கால் பார்த்து தான் எடுக்கிறாங்க.
கண்டிப்பா
நேராக வாங்க, உங்களுக்கு என்ன வேணாலும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம்.
பெஸ்டா பண்ணி கொடுத்துடலாம். ம்
ஆர்டர் கொடுங்க, பயப்படாமல் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் எல்லாமே ஜி ஜிபே.
சரிங்க சார். சேஃப் அண்ட் செக்யூரா நம்ம அனுப்பிச்சிருவோம் இல்லைங்களா?
ஓகே ஓகே, கட்டாயம் எல்லாமே ட்ராக்கிங் நம்பர் எல்லாமே கொடுத்துருவோம்.
ஆன்லைன்ல அனுப்புறோம்னா ட்ராக்கிங் கொடுத்துருவோம்ல சார்?
நீங்கள் நேராக வந்து நம்மகிட்ட பாருங்கள்.
ஓகேங்க, ஓகேங்க சார்.
ஆமாம், thank you.
Okay, thank you sir. நீங்க எடுத்து வச்சிருக்கீங்களா? இது எது, என்ன மாதிரி இது?
இதெல்லாம் கஸ்டமர் ஆர்டர் பண்ணதுங்க, கட்டு கட்டாக ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே.
சும்மா உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக பாடுறேன், வீடியோ காட்டுறதுக்காக பாருங்கள்.
ஓ சரி சரிங்க.
இது பூரா கஸ்டமர் ஆர்டருக்காக பண்ணியிருக்கு.
ஓகே ஓகே.
ஆமாம், இதெல்லாம் ஃபுல்லாக போ.
நீங்க ஆர்டர் கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூரா உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிருவாங்க.
ஆமாம்.
இந்த மாதிரி பண்டல் டு பண்டலா நீங்க ஹோல்சேலுக்கு எடுத்துக்கலாம். ரீட்டைலுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்க டைரக்டா வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. ரீட்டைல் ரேட்டு ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. சோ இந்த மாதிரியான புதுசான புது வீடியோ நியூ ஆஃபர்ஸ்க்கெல்லாம் நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஜே ஃபேஷனுக்கு நம்ம சப்போர்ட்டை கொடுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல அட்ரஸ் டீடைல் லொகேஷன் எல்லாமே கொடுத்துருக்கோங்க. இதே மாதிரி புது புது வீடியோல நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாங்க. பாய்.